Hi hi hi, hello, hi friends, hi, வணக்கம், good morning, hi, welcome back to my Facebook family Durga Devi K. நான் உங்கள் துர்கா. Hi, good morning, good morning, good morning. எல்லாரும் சீக்கிரம் ஓடி வாங்க லைவ்க்கு. ஹாய், வணக்கம். Hello, <laughs> hi hi hi. Lipstick கொஞ்சம் போட்டு வந்திருக்கலாமோ? ஹலோ, ஹாய் மக்களே, hi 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 friends, come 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 fast. சரி, எல்லாரும் வர வரைக்கும் நம்ம ஏதாவது பாட்டு பாடிட்டு இருப்போமா? ஓகே. உன்னை விட இந்த உலகத்தில் ஒசந்தது ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. உன்னை விட என்ன சரி வர புரிஞ்சிக்க யாரும் இல்லை, எவளும் இல்லை. வாக்கு பட கிடைச்சா விருமாண்டி, சாட்சி சொல்ல சந்திர வருவாண்டி, சாதி சனம் எல்லாம் அவன் தாண்டி, கேட்டவரோடனே தந்தா. Okay, hi hi hi. Okay, எல்லாரும் வந்தாச்சா? Okay, hi mister Srikanth Lawrence, hi hi mister Selvan, வணக்கம், hello, hi. Okay, hi mister Ranjith Kumar, hi. எல்லாரும் வந்தீங்களா? 10 மணிக்கு யூடியூப்ல வந்தீங்களா எல்லாரும்? நீங்கள் எல்லாரும்? ம் okay okay, hello, hi. Next யூடியூப்ல ஈவினிங் இருக்கும். ஓகே, ஸோ மிஸ் பண்ணால் வந்துருங்க. இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு மறுபடியும் கூட வருவேன். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு திரும்ப கூட 10 minutes or 15 minutes or 20 minutes கழிச்சு திரும்பவும் யூடியூப் லைவ் வருவேன். <laughs> ஓகே, எல்லாம் மறக்காம வந்துருங்க. Okay, hi mister Srikanth, hi mister Selvan, hi mister Ranjith, hi mister Kani, Nayanthara ma'am, how you? <laughs> Makeup எல்லாமே அழகாக இருக்கேன். <laughs> ஓ, thank you thank you thank you thank you <laughs> thank you mister Kani. Hi mister Rajesh, welcome. Maybe hi mister Christy, hello, hi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மறக்காம எல்லாரும் யூடியூப் சேனல். பாட்டு நல்லா இருந்துச்சு, மறுபடியும் பாடுங்க. <laughs> அந்த சாங்கேவா? ஓகே. உன் கூட நான் கூடி இருந்திடா எனக்கு சென்மம் ஒன்று போதுமா, 100 சென்மம் வேணும் அதை கேட்குற சாமிய, 100 சென்மம் நமக்கு போதுமா, வேற வரும் ஏதும் கேட்போமா, சகா வரும் கேட்போம் அந்த சாமிய, அந்த சாமிய.
காத்தாலஞ்சாலோ கடலாக நீ இருந்தாலோ ஆகாசமான போதிலும் என்ன வரம் எடுத்த போதிலும் சேர்ந்தேதான் பொறக்கணும், கலக்கணும், இருக்கணும். ஓகே, ஹாய் ஹாய் ஹாய், நல்லா இருந்துச்சா? Okay, thank you thank you thank you thank you. Hi Mister Ifran, hi. Hi Mister Sesu Kumar, good good NAITA? Okay okay. Hi Mister Ranjith, okay. Hi Mister Veera, hi. Hi Mister Eswaran, வணக்கம். பார்க்குறவங்களாம் மறக்காம லைக் பண்ணிடுங்க சார். லைக் பண்ண ஆப்ஷன் இருக்கா என்னன்னு தெரியல சார். ஓகே, பார்க்குறவங்களாம் மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனல் நேம் வந்து Strawberryarjundd_official. Okay okay, Instagram ID Strawberryarjundd. Hi Mister Naveen, hi Mister Ranjith, hi. Hi Mister Sesu, hi. நல்லா நெட்வொர்க் கிடைக்குதாங்க? கரெக்டாக இருக்கா? வீடியோ கரெக்டாக வருதா? நெட்வொர்க் இஷ்யூலாம் இல்லை இல்லை? பர்ஃபெக்டாக இருக்கா? ம். Hi Mister Jegan, hello. Hi Mister Bala, hi. Hi Mister Sujith, yeah hi, hello, வணக்கம் வணக்கம். ஹாய் மிஸ்டர் சரவணன், யா வணக்கம். ஓகே, எல்லாரும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும், ஸோ மறக்காம சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, டெய்லியும் லைவ் வருவேன், ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. Strawberryarjundd_official YouTube சேனலையும் மறக்காம போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாட்டு நல்லா பாடுறேனா? Okay, thank you <laughs> thank you thank you thank you. என்னது ரொமான்டிக் சாங் இருந்தால் பாடணுமா? சரி ஓகே, என்னது பாடுறது? ஒன்றா ரெண்டா ஆசைகள் எல்லாம் சொல்லவே ஒரு நாள் போதுமா? அன்பே இரவை கேட்கலாம், விடியல் தாண்டியும் இரவே நீளுமா? ஓகே, தூரத்தில் நீ வந்தாலே என் மனசில் மலையடிக்கும், மிக பிடித்த பாடல் ஒன்றை உதடுகளும் முணுமுணுக்கும், மந்தகாசம் சிந்தும் உந்தன் முகம் மரணம் வரை என் நெஞ்சில் தங்கும், மகிழ்ச்சி நீளுதே வானை தாண்டுதே சாக தோன்றுதே.
Okay, hi hi hi, song நல்லா இருக்கா? Thank you. Hi Mister Ranjith, hi. Okay, hi Mister Arun, hi Mister Saravanan, hi Mister Muthuraj, வணக்கம். Hi Mister Manjunath, so beautiful. Thank you, thank you, thank you, thank you, thank you. செல்லம் நீ அழகா. <laughs> Thank you Mister Saravanan. Okay, hi hi Mister Harsh, hi Mister Ranjith. Okay, hi. நான் ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு திரும்ப யூடியூப் லைவ் வருவேன். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாமல் வந்துருங்க. Okay, YouTube channel name Strawberryarjundd_official. Okay, hi அப்படி பொண்ணா. <laughs> சரி சரி. Okay, hi Mister Karki Shashi. Hi hi hi. Hi Mister Parthiban. Okay, hi Mister Dhanush. என்ன பார்த்தீங்களா? என்ன லைஃப்லையா? ஓகே, 1000 ஐடி, 1000 ஐடி, ஒரே பேர் ஒரே ப்ரொஃபைல் எனக்கு. ஸோ அதனால் நான் வந்து க்ரீன் லெட்டரில் வந்தால் மட்டும் தான் படிப்பேன். ஸோ ஃபேக் ஐடிஸ்லாம் நான் படிக்க மாட்டேன். ஓகே, ஹாய் <laughs> எப்படி அழகு தேவதை. Thank you Mister Ranjith Kumar Chowdhury, thank you. தெல்ல உங்க வாய் சூப்பர்ப்பா. Thank you Mister Saravanan. Okay, hi Mister Rithish. Okay, hi Mister Mahesh. Hi hi, hello, வணக்கம். ஹாய், ஹலோ, ஹாய் ஹாய், வணக்கம். ஹாய் ஹாய் மிஸ்டர் தங்க முடி. Okay, hi Thangam. Okay, hi. Hi Mister Mayilsamy, hi Durga Devi, hi hi Mister Rithish, hi, hello, hi Mister Mohammed, happy. <laughs> Okay, thank you. Hi hi Mister Geetha Suri, hi, good morning. Yeah, hi Mister Selvan, hi Mister Sarathkumar, hi. YouTube லைவ்க்கு எப்போ வருவீங்க? யூடியூப் லைவுக்கு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு வருவேன். ஸோ மறக்காம யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Strawberryarjundd_official. Okay <laughs> okay. Hello, hi hi Mister Narasimhan. Okay, hi Mister Saravanan. Yeah, hi hi hi, வணக்கம். Super song, thank you. <laughs> Hello, வணக்கம். Hello, hi Mister Mahesh, hi. Hello, hi. இல்லை, நிறைய ஐடி வச்சுருந்தா யூடியூப் பிளாக் பண்ணிடுவாங்க. அப்போ அப்படி தான் பண்ணுவாங்க. எல்லா ஐடியும் வந்து டெலிட் பண்ணிவிட்டு திரும்ப ஃபஸ்ட் வந்து ஒரே ஒரு ஐடி க்ரியேட் பண்ணி அதில் மெம்பர்ஷிப் போடுங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். Okay mister. Okay, hi Mister Ismail, hi Mister Selvam, hi.
ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் இன்ஸ்டாகிராம் ஐடி ஃபாலோ பண்ணிருங்க. Instagram ID Strawberryarjundd. Okay, Facebook ID Durga Devi K. எல்லாரும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு 15 மினிட்ஸில் வந்து யூடியூப் லைவ் வருவேன். ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணாமல் வந்துடுங்க யூடியூப்க்கு. Strawberryarjundd_official. Okay, hi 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 Mister Johnson, hi Mister Muthukumar. Okay, hi, hello, வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓகே, டாடா பாய் பாய் சொல்கிற டைம் வந்துச்சு. ஸோ டாடா பாய் பாய். நான் வந்து ஒரு 15 மினிட்ஸில் யூடியூப் லைவ் வருவேன். ஸோ எல்லாரும் ரெடியாக வந்துடுங்க. Strawberryarjundd_official. Okay, tata bye bye, see, bye bye bye.